இது எப்படி மெட்ராஸில் எங்கே பார்த்தாலும் மஞ்சக்காமாலைக்கு மருந்து கொடுக்கப்படுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கல்லடைப்பு எங்கள் ஊருக்கு ஒரு பூர்வீகமான ஒரு வியாதி அது. ஏன்னா பாடி ரொம்ப ஹீட் ஆகும், பிரிண்டிங், பட்டாசு, தீப்பெட்டி, இந்த மாதிரி ஹீட்டான தொழில் உள்ள ஊரில் தண்ணி ரொம்ப சரியாக குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லைங்கிற மாதிரி பிஸி எங்கள் ஊரில் ஜாஸ்தி. ராத்திரி பத்து மணிக்கு பேய் மாதிரி, பதினோரு மணி வரைக்கும் பேய் மாதிரி வேலை பார்க்குற ஊர் எங்கள் ஊர். அப்போ நோயாளிகள் ஜாஸ்தி. அப்போ கல்லடைப்புங்கிற ஒரு சின்ன விஷயத்தில் எனக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடச்சிது. என்ன நடக்குதுன்னா, இப்போ ஒரு கல்லடைப்பு வந்துருச்சுன்னா நவீன மருத்துவத்துக்கு போயிட்டோம்னா அதை வேறு மாதிரி ஸ்கேன் எடுத்து ட்ரில்லிங் போட்டு வேறு மாதிரி அது காலி பண்ணுறதுக்கு பெரிய இருபதாயிரம் Project. ஆனால் பாட்டி வைத்தியத்தில் சொல்லப்பட்ட வாழைத்தண்டு சாறு, கண்ணுப்புள்ள கஷாயம் ப்ளஸ் முள்ளங்கி சாறு, மூக்கரட்டை கீரை சூப்பு, ஆணையும் தெரிஞ்ச ஒரு செடி இருக்குது. இந்த செடியை ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் கொடுக்குறோம். ஒருத்தர் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு நாலஞ்சு நாளில் அவருக்கு இந்த பாரம்பரிய வைத்தியத்தில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு கைதட்டக்கூடாதா? ஏன் இதை சொல்கிறேன்னா, பாரம்பரியத்துக்கு பெரிய மார்க்கெட்டிங் ஆகிட்டுருக்கு. பாரம்பரியத்தை நோக்கி மக்கள் பயணப்படுறதை பார்க்குறேன். பேக் டு நேச்சர் அப்படி சொல்வதை காட்டிலும் ஒரு உண்மை நல்லா தெரியுது. எண்ணத்தை தின்ன பித்தந்தெளிய ஸ்டேஜுக்கு எல்லாரும் வந்தாச்சு. அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் தான் நாங்கள் வைத்தியம் பார்க்க போகிறேன்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மௌன புரட்சியாக ஹீலர் பாஸ்கர் எது அறிவியல் எது யதார்த்தங்கிறத அழகாக புட்டு புட்டு வைக்கும்போது சமுதாயத்தில் இந்த கிளாரிட்டியான விஷயங்கள் கூட்டிகிட்டே இருக்கும்போது பாரம்பரியமாக உணவகம் நடத்துகிற எங்களுக்கு ஒரு பெரிய ரெகக்னிஷன், அது பெரிய ரெகக்னிஷன் நடந்திருக்கு. ஒன்றுமே இல்லை. இப்போ Diabetic Control Juice அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். இந்த மாதிரி இங்கிலீஷில் பேசினா தான் ஆள் வாயை பழப்பாங்க. நீரிழிவுக்கு இங்கே சாறு கிடைக்கும்னா அதுக்கு மரியாதை கிடையாது. டிசி ரெண்டுமாங்க, டிப்டி கமிஷனராக கேட்டுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, டயபெட்டிக் கண்ட்ரோல் யாழ்வருக்கு முன்னாடி ப்ராப்ளத்தை சொல்லக்கூடாது இல்லையா? ஒரு கசப்பு தோற்பு வேணும் நம்ம உடம்புக்கு, அது கிடைக்கல. இன்றைய தினசரி வாழ்வியலில் அது கிடைக்கவே இல்லை. அப்போ கசப்பான பாற்காவும் தோற்பான நெல்லிக்காய், ஒரு ஆவாரம்பு, கருவேப்பிலை எல்லாம் டக்கு டக்குன்னு எல்லாம் டெய்லி ஒரு பத்து பத்து லிட்டர் நான் ரெடி பண்ணி வச்சுருப்போம். டக்கு டக்கு நாளை மிக்ஸ் பண்ணி பத்து நாளைக்கு சாப்பிட்டா Diabetic Control Juice சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்யுது. கைதட்டலாமா? அதே கான்செப்டில் ஸ்கின் டிசீஸ் வருது. அது எல்லாத்தையும் இன்றைக்கி ஹெர்பலுக்கு போங்க நான் சொல்ல வரல, நம்ம லைஃப் ஸ்டைல் தான் முக்கியம். ஆனால் இன்றைக்கி மைண்ட் செட்டிங் எப்படி ஆயிடுச்சுன்னா, எதை தின்னா பித்தம் தெளிகிற மாதிரி ஏதாவது மருந்து செலவு இல்லாமல் கொடுக்குறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு மக்கள் தேடும்போது இந்த பாரம்பரியமான இயற்கை உணவும் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவில் வந்திருக்கு. இது ஏன் இந்த கூட்டத்தில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்னா, நீங்கள் ஒரு செல்ஃபிஷாக நான் ஆரோக்கியம், இப்போ எல்லோரும் கொல்லிமலைக்கு வந்திருக்கீங்க, கிட்டத்தட்ட காலச்சக்கரம் உங்களை அழகாக வருஷம் ஃபுல்லாக டியூன் பண்ணி வச்சுருக்கு. நானும் இடையில பேசிட்டு சில நாள் நான் முடியாமல் போச்சு. இப்போ எல்லோரும் டியூன் பண்ண மைண்ட் செட்டிங்கில் என்ன ஆகுது, நம்ம நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்னு பாதி பேர் வந்திருப்பீங்க.
லீவு டைம் இந்த விட்டால் சான்ஸே கிடையாது, போயிடுவோம். ஒரு சம்மரு வெக்கேஷனுக்கு வந்த மாதிரி ஆச்சு, கொல்லிமலைக்கு வந்திருப்பீங்க. ஆனால் ஒரு சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த ஊர் ஃபுல்லாக ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங், பந்தால இருக்கும், மெஜாரிட்டி அப்படி தான் இருக்கும். ஆனால் எந்த ஒரு சிந்தனை நெகட்டிவான தாட்ஸே இல்லாமல் நம்மளோட பர்சனல் ஹெல்த்து மட்டுமே சிந்திச்ச ஒரு கூட்டம் இங்கே கூடியிருக்கும். உங்களை பர்சனல் ஹெல்த்துக்கு மட்டுமே அவங்கள தயார்படுத்துகிறாங்க. சமுதாயத்துக்கு நலம் பெறக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அப்படி பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுக்கக்கூடிய அற்புதமான மாமனிதர்களை நம்ம பார்க்குறோம். ஒரு தற்சார்பு வாழ்விற்கு உண்டான ஆணித்தரமான விஷயங்கள் இங்கே நடக்கிறத பார்க்குறேன். மழைநீர் சேமிப்பாக இருக்கட்டும், இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், இந்த தாட்சி யோகா, இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான விஷயத்த ரொம்ப அழகாக கிளாஸ் எடுக்கிற சிஸ்டத்தை நம்ம இங்கே பார்க்குறோம், ரசிக்கிறோம், பெருமைப்படுறோம். சமுதாயம் எல்லாம் கெட்டு போச்சு அப்படின்லாம் ஓவராக நெகட்டிவாக நினைக்காதீங்க. பாசிட்டிவாக இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க. இங்கே கிடைச்ச கருத்துக்களை ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் கையில் எடுத்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்த நோக்கத்தில் தான் எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். ஆனால் எனக்கு பேசுனா பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் எனக்கு ஸ்கூலு, காலேஜு, மகளிர் குழு எல்லாத்துக்கும் வாரத்துக்கு நாலஞ்சு மீட்டிங் போயிட்டே இருக்கிறது என்னுடைய வாழ்க்கை முறையாயிடுச்சு. ஆனால் எல்லா இடத்துக்கும் என்ன ஏன் கூப்பிட்றாங்கன்னா, நான் எங்கள் இடத்துல ஃபீஸுன்னு எதுவும் கேட்கறதில்ல. ஆனால் வரும்போது ஒரு முப்பது பீட்ரூட் ஜூஸும் முப்பது மிளகட்டி பேரும் கொண்டு வந்துடுவாங்க. ஸ்கூலு எங்கெல்லாம் இடத்துக்கு நான் போகும்போது இது என்னை அறியாமல் ஒரு பெரிய சந்தையை உருவாக்கிடுச்சு. இப்போ நீங்கள் முளைகட்டிய பயிர் இது செஞ்சு சாப்பிடுங்கிறது நேச்சுராபதியில் ஒரு கான்செப்ட். நான் அது பேருக்கு ஒரு பந்தாவுக்கு ஒன்று படிச்சுக்கிட்டேன், டிஎன்ஒய்எஸ்ன்னு. ஆனால் எனக்கு கிடைச்ச அனுபவம் என்னென்னா, சார் உங்கள் கடையில் சாப்பிட்ட அந்த முளைகட்டிய உளுந்து இருக்கேன், இந்த மூட்டில் முடக்கு முடக்கு சத்தம் கட்டுறேன் சார், சரியாக போச்சு சார். அவர் எனக்கு மார்க்கெட்டிங் ஏஜெண்டாக மாறி நூற்றுக்கணக்கானவர் முளைகட்டிய உளுந்து வாங்கிட்டு போவாங்க, நூற்றுக்கணக்கானவர் முளைகட்டிய வெந்தயம் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா இது செஞ்சு தர்றதுக்கு நாட்டில் ஆள் இல்லை. ஒரு சோம்பேறி மனைவ மனைவிமார்கள் நாட்டில் நிறைய பேர் இருக்கிறனால தான் இந்த மாதிரி பாரம்பரிய இயற்கை உணவுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்கிறத மறுக்க முடியாத உண்மைங்க. ஆமாவா இல்லையா? டைம் இல்லை, கொஞ்சம் கூச்சப்படுற விஷயம். உங்கள் வீட்டுக்காரம்மா பக்கத்தில் இருந்தால் உங்களை ரைடு விட்டுரு, அந்த தைரியத்தில் நீங்கள் டயலாக் கை தட்டுறீங்க. ஏன்னா அவங்க ஸோ பிஸி. என்ன தாலாட்டில் என்ன நடந்துச்சு, இதில் என்ன நடந்துச்சுன்னு சீனில் சீரியலில் நிறைய விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. லாக் ஆகிட்டாங்க. இப்போ நாங்களாம் பெரிய அளவுக்கு ஏன் கட்டுப்பாடலைன்னா, எங்களை இரு வயசில் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி செல்லு இல்லை, இருந்தால் எங்கள் புத்தி எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு எங்களுக்கு தெரியுது. அப்போ நம்மளாம் ஒரு சொசைட்டியில் ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களை எல்லாம் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உடம்பு ரிப்பேர் ஆகிடுச்சு, டக்குன்னு ஹீலர் பாஸ்கர் வீடியோ பார்த்தாச்சு, பாயிண்ட் கிடச்சிச்சு, கெத்தாக இருந்தீங்க. ஆனால் பெரிய கொடுமையோ கொடுமை என்ன தெரியுமா? நீங்கள் நல்லது செய்ய நினச்சாலும் உங்கள் பிள்ளைய உங்களை லேசாக செய்ய விடாது. நீங்கள் ஏதாவது சாப்பிட செய்ய நினச்சா அதெல்லாம் உன்னோட வச்சுக்கோ.